யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
என்ன தெரியலையா உனக்கு?
தெரியாம தான் கேட்கிறேன், சொல்லு யாருன்னு. தெரியாம தான் கேட்கிறேன், யாருன்னு சொல்லு. சொல்லு.
இப்ப நான் வந்திருக்கதே முத்த மாரி
முத்துமாரி. நீங்க இருக்க உடம்புல அந்த புள்ள மேல இந்த பிரச்சனைகள் எப்படி வந்துச்சா சொல்லு. எந்த ஒரு முத்துமாரி நீங்க? எந்த ஒரு முத்துமாரி?
ஏனநல்லூர் மண்டகளத்து முத்து மாரியம்மன்.
வேணநல்லூர். ஆ. இந்த பிள்ளைக்கும் அந்த மாரியம்மன் என்ன சம்பந்தம்?
அவளை பிறந்த உடனேயே எனக்கு என் பிள்ளைய தத்து கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ. சரி, சந்தோஷம். அப்போ உன் பிள்ளைய நீ எப்படி பாதுகாக்கணும்?
அவளை நான் காத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
சரி.
நான் என்னதான் தாயா இருந்தாலும் பெத்த தாய் இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவா?
ஆ ஆ. சரி, ரைட்டு.
அதனால அவ தாய் இறந்ததுக்கு நீ சாமியா இருந்து என் தாயை கொன்னுட்டியே, நீ தாயே கிடையாதுன்னு அவ செத்த இறந்து போன அவ அம்மா உடம்புல சத்தியம் பண்ணிட்டா.
ஆ ஆ. சரி. ஆ ஆ ஆ. ஆ. சத்தியம் பண்ணிட்டாளா?
நான் எப்படி அப்புறம் காவந்து பண்ண முடியும்?
அதனால ஒதுங்கிட்ட. ம். சரி, ஒதுங்கிட்ட. சரி, இப்போ ஒதுங்கினதுனால இந்த புள்ள மேலே வேற காரணம் வந்துருச்சு. சரி, கொஞ்ச நேரம் ஒதுங்கிக்கிட்டு வேற யாருக்கான்னு பார்ப்போம்.
ஆமா
அப்போ நீ வந்துக்கலாம், சரியா? கொஞ்ச நேரம் ஒதுங்கிருந்த முத்துமாரி அம்மா ஒதுங்கிருந்த வா. அடுத்து வேற யாருக்கா மேலே வா. அடி வா, அப்படியே வா, அப்படியே அங்க இருந்து வா, வா அப்படியே அடி வா, அடி வா, அப்படியே இறங்கி வா. யார் வந்துருக்கா சொல்லு, படபடன்னு வா அப்படியே. ஆனா பெண்ணா?
ஆணுதான்பா.
பேருப்பா?
பேரு மாரிமுத்துப்பா.
மாரிமுத்து. எப்படா செத்த மாரிமுத்து நீ?
நான் ஆக்சிடென்ட்ல செத்தம்பா.
ஆக்சிடென்ட்ல செத்துட்டியா?
செத்துட்டேன்பா. ஆமாப்பா.
சரி, எப்ப செத்த? எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் செத்து 10 வருஷம் ஆகுதுப்பா.
ஆ 10 வருஷம் ஆகுது.
ஆமாப்பா.
இந்த புள்ள மேல எதுக்காக வந்த?
அந்த புள்ள மேல நான் வரலப்பா.
ஆ ஆ ஆ ஆ.
அவளை அழிக்கணுன்ட்டு என்னை வச்சு ஏவி விட்டாங்கப்பா.
ஏவி விட்டாங்களா?
ஆமாப்பா.
நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் வந்து 10 வருஷம் ஆயிடுச்சுப்பா.
எதுக்கா ஏவி விட்டா? என்ன காரணம்?
அவளுக்கு கல்யாணம் ஆனானே அவன் கனவு மேல அங்க உள்ளவங்களுக்கெல்லாம் பொறாம.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவனை இவளை வச்சு அவன் முன்னேறான்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால அவனை அழிக்கிறதுக்கு வேற வழி தெரியாம என் மேல ஏவி விட்டாங்கப்பா.
சரி.
என்னங்கிட்ட தெய்வம் துணை இல்லைன்ட்டு ஏவிட்டாங்கப்பா.
ஆ ஆ. சரி. ஏவி விட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? நீ வந்து என்ன தொந்தரவு பண்ணியிருக்க?
10 வருஷம் ஆயிடுச்சுப்பா.
10 வருஷமா என்ன தொந்தரவு பண்ணப்பா?
10 வருஷம் படாத கஷ்டம்லாம் பட்டாங்கப்பா.
பேர் பேர் உன் பேரு?
என் பேரப்பா அதான் மாரிமுத்துன்னு சொன்னேனேப்பா.
ஆ. மாரிமுத்து, நீ என்னென்ன தொந்தரவு பண்ண அந்த புள்ள மேல இருந்து? என்ன கஷ்டத்தை கொடுத்தா, என்ன தொந்தரவு பண்ணிருக்க சொல்லு.
அவன் குடும்பத்தை எப்படிலாம் கெடுக்கணுமோ
ஆ ஆ. என்னென்ன கெடுத்திருக்க சொல்லு, என்ன கெடுத்திருக்க சொல்லு.
அவனோட சேர விடல, குடும்பத்தை தன்னந்தனியா ஆக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ. அப்படியா?
ஆணு ஒரு பக்கம், பெண்ணும் ஒரு பக்கம்.
ஓ, புருஷனோட சேர விடல.
ஆமா, பிள்ளைங்க ஒரு பக்கம்.
நல்லது நல்ல கும்பிட்றாம
ஆமா, அப்படியே
அதுக்கு தானே விட்டாளுவோ,
கும்பிடுறா.
கும்பிடவே மாட்டேன்.
ஏன்டா
அதுக்கு தான்ப்பா விட்டாளுவோ.
இவ்வளவு கெடுதல் பண்றாங்களே.
கெடுதல் பண்றான். சரியா?
அதுக்கு தானே என்னை ஏவி விட்டாளுவா.
சரி, அதுக்கு தான் விட்டாருக்கா? எவ்வளவு நாளா பிரிச்சிருந்திய?
இன்னமும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்பதான் கொஞ்சமா சேர்ற மாதிரி இருக்குன்னா
கொஞ்சமா அப்படி சேர்ற மாதிரி இருக்கு. அதனால இங்க வந்துட்டிய. வேற என்ன பண்ண? பிரிச்ச வேற என்ன பண்ண?
வேற என்ன தொழிலை நஷ்டமாக்கணும்.
மாரிமுத்து எவ்வளவு
அது வந்து தொழில் அப்பதான் ஆரம்பிச்சிருந்தாங்க ஒரு 2 வருஷமும்.
எவ்வளவு தொழில்? எவ்வளவு? 1000மா 2000மா? எவ்வளவு நஷ்டம் பண்ண?
நஷ்டம்லாம் நிறைய சொல்லலாம்ப்பா, ஒரு 4 லட்சம்.
நிறையனா எவ்வளவு? இவ்வளவுதானா?
ஆமாம், ஆரம்பத்திலே சரி அதை வந்து கட்டுப்படுத்திட்டேன் இல்லையா, அதனால கம்மியாயிடுச்சு.
கூட இருக்கு, நீ போய் சொல். சரி, அதனாலயா? சரி, ரைட். அடுத்து என்ன பண்ண?
அதுக்கப்புறம் பழைய நிறைய ஆக்சிடெண்ட்டு, அதுமாரி குடும்பத்தில் இந்த பொண்ணும் நிறைய அடிபட்டு இருக்கிறவங்க ஊரெல்லாம் அந்த பொண்ணை காரி துப்புற மாரி நிறைய வேலைலாம் செஞ்சுட்டேன்ப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, இதெல்லாம் உண்மையாப்பா?
அருமையான ஆள், நல்ல பையன்.
உண்மையா? ரொம்ப நல்லா கும்பிட்றா அவனை. மாரிமுத்தை கும்பிட்றா.
அதெல்லாம் கும்பிடவே மாட்டேன் இப்படி இவ்வளோ நன்மை செஞ்சிருக்காரு.
ஏன் கும்பிட மாட்டேன்? நன்மை, அதனால கும்பிட மாட்டேன்.
அதனால கெடுதல்.
நன்மையே கெடுதலா? சரி, ரைட்டு. வேற என்ன அடுத்து என்ன பெரிய அதிர்வா என்ன பண்ண சொல்லு?
பெரிய அதிர்வா அவளை அந்த குடும்பத்தை விட்டு இருந்தே நிறைய தடவை பிரிச்சு பிரிச்சு அனுப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஆத்தா என்ன பண்ணுவா, கொஞ்சமாவது போய் காவந்து பொண்ணு நினைப்பாள்ல.
ஆமா ஆமா.
நம்ம பொண்ணு தெரியாம பண்ணிட்டாலும் நம்ம போய் காவந்து பண்ணணும்னு போயிட்டா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கு. நடந்து நடந்து போச்சு. இத்தனை வருஷமா அந்த புள்ள மேல வந்து எல்லாத்தையும் கலைச்சிருக்கீங்க. இப்போ மாரிமுத்து அந்த உடம்ப விட்டு போகணும்.
அவன் வந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டான்ப்பா.
முடிச்சுட்டானா? ஆ, இன்னும் வேலை இருக்கா?
அவன் எல்லா வேலையும் முடிச்சிட்டான். வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவன் போகலாம்.
சரி, அப்ப போலாமா? என்ன வேணும் மாரிமுத்துக்கு? என்ன வேணும் இப்போ?
அதான் அவனுக்கு என்ன கொடுத்து அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டேனே காலையிலேயே.
என்ன கொடுத்து அனுப்புனாங்க?
நாங்கள் அப்பயே மறந்துடுவோமே.
மறந்துடுவீங்களா?
ஆமா, என்ன கொடுத்து அனுப்புனாங்க?
நீங்க மறக்கலாம் மாட்டீங்க.
இல்லை இல்லை, மறக்க மாட்டேன் சொல்லுங்க. என்ன கொடுத்து அனுப்புனாங்க?
பண்ணி ரத்தம், ரத்தத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்?
பன்னீர் ரத்தம் இங்கே தர மாட்டோம்.
அவ உதிரத்தையே உறிஞ்சி எடுத்தேன் நானு.
எப்படி இருக்கும்? உறிஞ்சு உறிஞ்சு எடுத்துருவான். உறிஞ்சு உறிஞ்சு
அவ படாத சித்திரவதெல்லாம் பட்டா.
அதெல்லாம் எடுக்க
உறிஞ்சு எடுத்துருவோம். அப்படியே ரத்தத்தை உறிஞ்சு.
அதெல்லாம் இங்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. இங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம் அதெல்லாம்.
சரி, அந்த ரத்தம் தர மாட்டோம். வேற என்ன ரத்தம் வேணும்? நீங்க நல்லது பண்றா. என்ன ரத்தம் வேணும்?
கொடுக்குறத கொடுங்கப்பா.
கொடுக்குறேன்னா மண்ணாடி தரவா?
மண்ணு கொடுத்தாலும் பொண்ணா தின்னுட்டு போறப்பா.
பொண்ணு ஆக்கிடுவியா?
பொண்ணா தின்னுட்டு போறேன்ப்பா.
பொண்ணா அப்படி சொல்லி பொண்ணு ஆக்கின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. புரியுதா இல்லையா? சரி, நடந்து நடந்து போச்சு. ரத்தத்துக்கு ரத்தம். உனக்கு வேற என்ன ரத்தம் வேணும்?
அதான் கோழி ரத்தம் கேட்டேனப்பா.
கோழி ரத்தம் கேட்டியலோ? கேட்டாலோ காலைல? ஆமாம், கேட்டிருக்கான். இப்போ கோழியை கொடுத்தா சாப்பிட்டு நீங்கள் போயிடுறீங்க, அவ்வளோதானே?
நான் எனக்கு தெரியாது.
அவ்வளோதான், வேற எது வேணாம்.
வேற எதுவும் வேணுமா? எதுவும் வேண்டாம். கோழி எங்க?
கோழியை பிடிச்சாங்க.
கோழியை கடிச்சு இப்போ குடிக்கிற. மாரிமுத்து, வாத்திரத்தை தீர்த்துக்கிட்டு நேராக எங்கே அனுப்பினா அங்கே போயிடணும். திரும்ப பிள்ளைய தொந்தரவு கூடாது, சரியா?
இல்லைப்பா,
ஆ, என்ன அப்புறம் என்ன பண்ற?
எனக்கு அங்கே போக பிடிக்கலப்பா. ஏன்னா பாவம் அவங்க அந்த குடும்பத்தை நான் பழி வாங்கிட்டேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால் நான் இங்கேருந்து நான் செஞ்ச பாவத்துக்கு நல்லது செஞ்சு இங்கேயே மூச்சு அடைஞ்சுக்கிறேன்ப்பா.
இங்க இருக்கியா?
ஆமாம்.
மூச்சடைவியா? புறா மாரிமுத்து, புறா. ஏய், நல்லா புறா. ஏய், காலை புறா, காலை புறா, காலை புறா, காலை புறா.
பிடிச்சி கட்டுறா, கடிச்சு நீ மக்கள் நல்லது பண்ணுறோம்.
காலை பிடி, காலை பிடி, மாறி முத்திய கடி.
அப்படிதான் கடிச்சு குடி சாந்தமா இங்கேயே இறங்கிக்க.
இங்கே இங்கே இறங்கி கூட்டத்தை கூட்டம் சேர்க்கணும்.
கூட்டத்தை சேர்த்துருவோம்டா. இடம் தான் பத்தாயிரம், 2 ஏக்கர் வாங்கணும். ஆ சரி, இவங்களை மட்டும் 2 ஏக்கர் தனியாக வாங்கணும்.
உங்களுக்கு மட்டும் தனியாக வாங்கணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆள் கூட கூட மாரிமுத்து கடிச்சு குடிப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கடிச்சு கட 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 ஓரம் உட்காரு, இப்படி உட்காரு, ஓரம் உட்காரு. நீ உட்காரு, இந்த பக்கம் உட்காரு.
உட்காந்து
என்ன திருட்டு போய் கீழே உட்காரு, உட்காரு.
உட்கார உட்காரு.
கடிச்சு குடி, நல்லா கடிச்சு குடிக்க ரத்தத்தை. உட்கார, கிடந்து கடிச்சு குடி, என்ன ஏமாத்த கூடாது. என்னாச்சு? அவ்வளோதான் கடிக்க முடியும். தப்பு அவ்வளோதான் இருக்கு. மாறி முடிச்சுட்டேன். உனக்கு இடத்த காட்டி இறங்கிறியா? வா, அப்படியே போ போ, அப்படியே அப்படியே போ, வா, அப்படியே வா. இருந்து நம்ம நல்லது பண்ண, நிறைய குடும்பத்தை கெடுத்து நம்ம நல்லது பண்ணணும். எல்லாத்தையும் கேட்டுக்க, இறங்கலாமான்னு கேட்டுக்க, கேட்டுக்க. உன் சொந்தக்காரனை கேட்டு இங்கே இறங்கி நல்லது பண்ணணும். கேளு கேளு கேளு. இங்கே இறங்கி பாருங்கள, கேட்டுக்கிட்டே இறங்கிக்க. அவங்கள்ட்ட கேட்க உத்தரவு, ஒரு வீட்டுக்கு போகும்போது கேட்டுக்கணும்ல, கேட்டுக்க, கேளு கேளு.
ம், கண்டிப்பா கேட்குறேன். பா, நீங்க இன்னும் பல குடும்பத்துக்கு எடுத்துங்க வந்து நல்லது செய்ய வந்திருக்கீங்க. நானும் அதே மாதிரி தான் வந்திருக்கேன். இந்த இடத்துல சேர்றதுக்கு எனக்கு இடம் தர்றீங்களா?
எல்லாம் கெடுத்து வந்தவங்க தான் உண்மையை பேசிக்கிட்டா
ம் சொல்லிட்டாங்கப்பா எல்லாருமே.
சரிட்டாங்களா? இருந்து எல்லாரும் சேர்ந்து நல்லது பண்ணணும்.
எல்லாரும் நல்லது செய்ய தான் இடத்துக்கு வந்திருக்காங்க.
ஆ அப்படியே இறங்கிக்கங்க.
நீங்கள் வாங்க ஐயா, ஓரமாக இல்லை, நீட்டாக.
நீ ஓரமான எனக்கு கிட்ட தொட்டவே கூடாது. தூக்குவோம். ஏந்திரி. வந்து எனக்கு அந்த இடத்துல சத்தியம் கொடுக்கணும், சரியா?
ம்.
இங்கே சத்தியம் கொடுத்துட்றியா?
ம்.
வயசு கொடுத்த சமயத்து ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி கற்ப மேல சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் மேல சத்தியமா, இங்கே இருக்க தெய்வம் மேல சத்தியமா, இந்த புள்ள விட்டு இறங்கி இந்த புள்ள என்ன போக மாட்டேன், இங்கே இருந்து வர்ற மக்கள் நல்லது பண்ணுறேன், முக்காலும் சத்தியமாக நான் இறங்கிறேன்.
சமயபுரத்து ஆத்தா மேலே பாண்டி கருப்பண்ண மேலே சத்தியமா, நான் கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இங்கே இருக்கிற தெய்வம் இந்த பிள்ளைய விட்டு இறங்கி இனிமேல் இந்த பிள்ளைய வர மக்களை நல்லது செய்கிறேன்.
சத்தியம் பண்ணு. ஆ முக்காலும் சத்தியமாக புள்ள விட்டு இறங்கிறேன்.
முக்காலும் சத்தியமாக இந்த பிள்ளைய விட்டு இறங்கிடுறேன்ப்பா.
சரி, கொண்டு வத்தியத்தான் கீழே விழுந்தா பிடிச்சிங்க. இறங்கு. எப்படி? ஆமாம், ஏமனை தான் உதறணும். கை கழுவு.
பேர் என்னம்மா?
பிரேமா.
வீட்டுக்காரர் பேர்?
இளையராஜா.
உடம்பு எப்படி நல்லா இருக்கா? போய் பாரு.